முதல்ல உங்களுடைய கவுன்சிலுடைய தலைவர் மருத்துவர் திரு ராஜமூர்த்தி அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் அன்பையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் உங்களுக்கு இந்த கவுன்சிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவர் தலைவர் பல பேருக்கு தெரியும் சில பேருக்கு தெரியாது எனக்கு அவர் சொந்த தாய்மாவா என்னை தூக்கி வளர்த்தவர் அவர் இன்னும் சொல்ல போல கோபாலபுரம் வீட்டில் கலைஞர் இல்லத்தில் நானும் அவரும் ரூம்மேட்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா தான் படித்தோம் அவர் நல்லா படிச்சு டாக்டர் ஆயிட்டாரு நான் சரியா படிக்காம துறைமுக அமைச்சர் ஆயிட்டேன் உதயநிதி ஸ்டாலின் பொருட்டை எடுத்துக்காதீங்க அவருடைய தகுதி என்ன படிப்பு என்ன அவர் எங்க போய் என்ன கஷ்டப்பட்டாரு அவர் யாரு போய் என்ன பேசி மக்கள் என்ன திறமைக்கு ஓட்டு போட்டாங்களா அந்த தொகுதிங்கிறது கண்டினியூஸா டிஎம்கேல யார போய் நிக்க வச்சாலும் ஓட்டு போற தொகுதி என்ன சேப்பாக்கு அவர் வந்து இன்னைக்கு வந்து நீட்டை பத்தி எல்லாம் பேசுறாரு நீட்ல இருக்கிற ஒரு ஃபார்முலாவை சால்வ் பண்ண தெரியுமா அவருக்கு ஏ பிளஸ் பி ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலா தெரியுமா அவருக்கு இல்லை டிக்னாமெட்ரி என்னன்னு தெரியுமா இல்லை ஜாமெண்ட்ரினா என்னன்னு தெரியுமா கேட்டால் அண்ணா யுனிவர்சிட்டி செனேட் மெம்பர் ஐயோ கெட்டதா தமிழகத்தில் ஒரு காலத்தில் வல்லுநர்கள் அப்படின்னு வந்து கருத்து சொல்லுவாங்க நீட்டு நல்லதுப்பா கெட்டதுப்பா நீங்கள் போய் ஏனே கருத்து சொல்றீங்கன்னா கருத்து கந்தசாமினா சாமினா நான் வல்லுநர் பார் ஒரு பிஹெச்டி படிச்சிருப்பாங்க ப்ரொஃபஸர் இவங்கெல்லாம் படிச்சாங்களா காப்பி அடிச்சாங்களா யாராச்சும் போய் எழுதினாங்களா சர்டிஃபிகேட் உண்மையாக வாங்கியிருக்கலாங்கன்னு தெரியாது இவங்க வந்து நீ கருத்து கந்தசாமிகளாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாறியிருக்கின்றார் பிஜேபியை ஃபோர் டுவெண்ட்டி கட்சின்னு சொல்கிறார் நான் திரும்ப நான் பதில் சொன்னால் அது வேறு மாதிரி ஆயிரணும் அது நல்லா இருக்காது அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் யார் என்று எல்லோருக்கும் தெரியும் சமீபத்தில் அதிமுகவில் ஒரு மாநில பேச்சாளர் வந்து பேசும்பொழுது ஒரு வேர்டிங் காமிச்சாங்க அந்த வார்த்தையை நான் பயன்படுத்த விரும்பல ஒரு சக்சஸ்ஃபுல் ஆக்டர் பாலிடிக்ஸ் வந்துட்டாரு ஒரு ஃபெயில் டாக்டர் டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டார் இன்னைக்கு வந்தீங்கன்னா பத்திரிகை நண்பர்கள் கேட்கிற பத்திரிகை நண்பர்கள் கேட்கிற முதல் கேள்வியும் சினிமாவை சுற்றி தான் முதல் கேள்வி சென்னை விமான நிலையத்தில்

நிறைய பேருடைய படத்தை ரசிச்சு பாக்குறாங்க ஆனால் அரசியல் பரிமாணம் வேறு அரசியல் என்பது முழுமையான ஒரு வேறு களம் ஆனா வருட்டும் களமாடட்டும் பார்ப்போம் அதே நேரத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட எலிவேஷன் என்ன சொல்றேன் பல இடத்துல பிரிட்டிசிஸ் பண்ணலை எலிவேஷன் என்ன சொல்றேன்னா இது ஒரு விதமான அரசியலை முன்னெடுக்கிறேன் அது மக்கள் பாக்கிறாங்க ஏன்னா அவங்க கட்சி யாரையும் கொண்டு வருவணும் அவங்களுக்கு உரிமை இருக்கு ஏன்னா இந்த மெடல் முழுமையாக அரசியல் பேசுனா தவறா போயிருக்கும் இன்னைக்கு மக்களுக்கு பயன்படக்கூடிய அரசியல் நம்ம பேசல நம்ம பேசுறது இல்ல ஒரு ஸ்டெர்லைட் மூடுனால காப்பர் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்த ஒரு நாடு என்னை காப்பர் இம்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற செய்தி எத்தனை தமிழகத்தினுடைய ஊடகத்தில் அது வந்திருக்கு ஒரு நாடு ஸ்டெர்லைட் கம்பெனியை விடுங்க யார் நடத்துறாங்க விடுங்க வி ஆர் நாட் பாதட் யாரோ எக்ஸ் ஒய் ஜி அதை நடத்துகிறது இன்னைக்கு ஒரு ஸ்டெர்லைட் நிறுவனத்தை மூடியதனால இந்தியா வந்து ஒரு பெரிய மேலையின் நாடின் மீது காப்பரை வாங்க வேண்டிய நிலைமைக்கு இந்தியா தள்ளப்பட்டிருக்கிறது இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை சர்வதேச அரசியல் ஏற்படும் அப்படிங்கறத ஒரு காமன் மேன் சோ கால்டு மிடில் கிளாஸ் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இதெல்லாம் ரோடு போட்டா எதிர்ப்பு இது போட்டா எதிர்ப்பு அது போட்டா எதிர்ப்பு இப்படிதான் போகுதோ தவிர அது ஆக்கப்பூர்வமான முறையில மக்கள் முன்னாடி வச்சு இதுல பத்து சரி இருக்கு அஞ்சு தப்பு இருக்கு உங்களுக்கு வேணுமா அப்படின்னு கேட்குற அரசியல் நம்மகிட்ட இல்லைங்க ஸ்டன் எடுத்தா கண்டிப்பாக பத்து பிரச்சனைகள் அது இருக்கு மக்கள் வெளியே போகணும் அந்த இருபது கண்டிப்பா அதுல நல்லதும் இருக்கு ஏன்னா நம்ம யாரு மேல டிபெண்ட் ஆகாம இருக்கும் இதை பக்குவமாக எடுத்து செல்லக்கூடிய அரசியல்வாதிகள் இன்னைக்கு கிடையாது நல்லது இருக்கு கெட்டது இருக்கு மக்கள் நீங்க முடிவு பண்ணுங்க கிராமத்தில் ஒரு கமிட்டி போட்டு முறைப்படி எடுத்து சொல்லுங்க அதன் பிறகு கிராம சபையை கூட்டுங்க அதுல வேலை வாய்ப்பு இத்தனை பேத்துக்கு வருது இதுல பிரச்சனை ஆனாலும் அத்தனை பேத்துக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது சுகாதாரம் சுற்றுச்சூழல் பிரச்சனை இந்த மாதிரி கையாளுறாங்க மத்திய அரசு அதிகாரிகள் நீங்க வந்து சொல்லுங்க கிராம சபையில வந்து எங்கிட்ட சொல்லுங்க என்ன பிரச்சனை நீங்க சொல்லுங்க எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் வரும் அதனால அதை சுற்றி எந்த விதமான தொழிற்சாலைகள் ஒரு சொல்லுங்க இதெல்லாம் கிடையாதுங்க ஒரே வார்த்தை எதிர்ப்பு அல்லது ஒரே வார்த்தை ஆதரவு இந்த அரசியல் என்பது எப்ப மாறும் என்றால் மிடில் கிளாஸ் சோக்கால் மிடில் கிளாஸ் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் உங்களுடைய குரல் நீங்க உயர்த்தி கேட்கணும் இந்த அரசியல்னால எனக்கு லாபம் என்ன எனக்கு நஷ்டம் என்ன அது கேட்காத வரைக்கும் இதே மாதிரி எதிர்கெடுத்தாலும் எதிர்ப்பு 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 என்கின்ற அரசியல் மட்டும் அதான் மத்திய அரசு நேற்று ஒரு தன்னிலை விளக்கம் கொடுக்க வேண்டிய நிலைமை போயிட்டாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி நாங்க இந்த டங்ஸ்டனுக்காக டெண்டர் கொண்டு வந்தோம் மாநில அரசு கிட்ட கருத்து கேட்டோம் மாநில அரசு கருத்து சொன்னாங்க ஆனா எங்கேயும் மாநில அரசு எதிர்ப்புங்கிற வார்த்தையை பயன்படுத்தலாம் இருபது ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு ஒன்று புள்ளி ஏழு ஆறு ஸ்கொயர் கிலோமீட்டர் அது பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட் மட்டும்தான் சொன்னாங்க டெண்டர் போட்டாச்சு ஒரு நிறுவனம் எடுத்தாச்சு ஹிந்துஸ்தான் ஒரு ஜிங்க் எடுத்தாச்சு நவம்பர்ல பத்து மாதம் கழித்து தமிழக அரசு எதிர்ப்பு சொல்லாம பத்து மாதம் கழித்து இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசு கடிதம் எழுதுறாங்க இதைத்தாங்க நாங்க எதிர்க்கிறோம் இதைத்தான் எதிர்க்கிறோம் இதைத்தான் எதிர்க்கிறோம் பிள்ளையை கிள்ளி விட்டு தொட்டிலை ஆட்டுவதை மட்டும் தான் எதிர்க்கின்றோம் பிரச்சனையா முதல்ல சொல்லுங்க மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு நான் கையெழுத்து போட்டேன் ஆனா தெரியாம போட்டுட்டேன் பத்து வருஷம் கழிச்சு சொல்லாது அதன் பிறகு பாரதிய ஜனதா தலைவர்கள் தொண்டர்கள் டெல்லி போய் சண்டை போட்டு அந்த மீத்தேன் திட்டத்தை நிறுத்த வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு வந்திருக்காங்க டெண்டர் இஷ்யூ பண்ணது உங்களுக்கு அதனால எந்த அரசியல் கட்சியும் குறை சொல்லாம இன்னைக்கு ஆக்கப்பூர்வமான அரசியல் தான் அதை நாம சயின்டிபிக்கா பேசணும் கண்டிப்பா எதனாலயும் நூறு பர்சன்ட் லாபம் கிடையாது எதனாலயும் நூறு பர்சன்ட் நஷ்டம் கிடையாது எதை எடுத்தாலும் இட்ஸ் அ காம்ப்ரமைஸ் சென்ட்ரல் இருக்கும் தொழிற்சாலை வந்தா பிரச்சனை தான் ஆனா வேலை வாய்ப்பு வரும் சுற்றுச்சூழல் கெடும் என்னதான் சொன்னாலும் ஒரு சதவீதம் கெடும் தொழிற்சாலையும் வேண்டும் வேலை வாய்ப்பு வேண்டும் அதே நேரத்தில் சுற்றுச்சூழலும் கிடக்கூடாது மக்களும் அந்த இடத்தை விட்டு போகக்கூடாது பூர்வீக குறிகள் இதை பேசக்கூடிய அரசியல்வாதிகள் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்காங்களா கிடையாது விரல் விட்டு என்ன முடியுங்களா தமிழகத்துல கிடையாது ஆனால் என்னுடைய அன்பான வேண்டுகோள் வாய்ஸ் ஆஃப் கோவை வருகின்ற காலத்துல இந்த மேடையில நிறைய அரசியல் கட்சியை சார்ந்த எல்லா விதமான சித்தாந்தம் இருக்கக்கூடியவங்க ஒரு அரசியல்வாதி தமிழ்நாட்டுடைய மேடையில சொல்றார் நான் அஞ்சு பெருமாள் கோயிலை இடிச்சேன் அப்படின்னு அவரே வந்து பேச சொல்லுங்க தவறு கிடையாது எங்களை போன்ற எத்தனையோ மனிதர்கள் சொல்றோம் தமிழகத்துல பாரதி ஜனதா கட்சி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இங்கே வரும் பொழுது தமிழகத்துல என்டோவ்மெண்ட் போர்டு அப்படிங்கறது இருக்காதுன்னு சொல்றோம் எங்ககிட்ட கேளுங்க அப்ப என்டோவ்மெண்ட் போர்டு இல்ல எச் ஆர்என்சி சட்டம் இருக்காதுன்னா என்ன செய்யப் போறீங்கன்னு கேளுங்க பதில் சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை பிளான் இருக்கா அவங்க கிட்ட இல்ல சும்மா உங்க பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு ஹெச்ஆர் என்சி ஆக்ட் இருக்காது என் போர்டு போர்ட் இருக்காதுன்னா அதை யார் நிர்வாகிப்பாங்க அவங்களே உட்கார வச்சு கேளுங்க